அலைஹி ஒரு சட்டம் எழுதியிருக்கிறார்கள். 1 ரூபாய் நாணயத்தினுடைய அளவிற்கு நம்முடைய உடையில் நாம் அணிந்திருக்கக்கூடிய வேஷ்டியில் அல்லது சட்டையில் நஜீஸ் என்பது பட்டால் அதை நாம் கசக்கி விட்டு விட்டால் அது சுத்தமாகிவிடும் என்று எழுதியிருக்கிறார். ஆனால் இமாம் அபு ஹனீஃபத்துல் கூஃபி கிட்டத்தட்ட 3 மைல் தூரம் இந்த நஜீஸை, தன் மீது பட்ட ஒரு ஆட்டினுடைய நஜீஸை சுத்தம் செய்வதற்காக வேண்டி 3 மைல் தூரம் நடந்து செல்கிறார்கள். அப்படி செல்கிற பொழுது ஒரு நபரை சந்திக்கிறார்கள். இமாம் அவர்களே, நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். என் ஆடையின் மீது ஒரு ஆட்டினுடைய சிறுநீர் கொஞ்சம் கல்லில் பட்டு அது என் மீது தெரித்து விட்டது. அதனை நான் சுத்தம் செய்வதற்காக நான் என்ன செய்கிறேன், கடலுக்கு செல்கிறேன், ஆற்றுக்கு செல்கிறேன் என்று சொன்ன பொழுது, நீங்கள் தானே சட்டம் எழுதியிருக்கிறீர்கள், 1 ரூபாய் நாணயம் அளவிற்கு உங்களின் மீது நஜாசத்து பட்டால் அது தொழுகையை பாதிக்காது, அந்த நஜீசு அவரத்தில் படுவதின் மூலமாக தொழுகை பாத்திலாகாது என்று சட்டம் இயற்றியிருக்கிறீர்களே, ஆனால் சிறிது பற்ற அந்த சிறுநீரை, அந்த அசுத்தத்தை நீக்குவதற்காக தாங்கள் 3 மைல் தூரம் செல்வதேன் என்று கேட்ட பொழுது,